நம்ம பூமியில இருக்கிற மிகப்பெரிய மலைத்தொடர் இமயமலைத்தொடர். ஆனா சிலர் கடலுக்கு அடியில இருக்கிற மிட் ஓஷன் ரிட்ஜ் மலைத்தொடர்னு சொல்லுவாங்க. இமயமலைத்தொடர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளமானது. ஆனா அதே நேரத்துல மிட் ஓஷன் ரிட்ஜ் மலைத்தொடர் அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் நீளமானது. அதாவது இமயமலையை விட இருபத்தி ஏழு மடங்கு நீளமானது. ஆர்டிக் பெருங்கடல்ல தொடங்கி மத்திய அட்லாண்டிக் பெருங்கடல், தென்மேற்கு இந்திய பெருங்கடல் மற்றும் கிழக்கு பசிபிக் பெருங்கடல் வழியா தொடர்ந்து தெற்கு பசிபிக் பெருங்கடல்ல முடியுது இந்த மலைத்தொடர். இதனாலதான் இது அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் நீளம் இருக்கு. ஆனா இவ்வளோ நீளம் இருக்கிற இதை விட்டுட்டு எதுக்காக இமயமலைய நீளமான மலைத்தொடர்னு சொல்றோம்? அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், இமயமலை தொடர் கடலுக்கு வெளியில நிலத்துல இருக்கு. ஆனா அதே நேரத்துல இந்த மிட் ஓஷன் ரிட்ஜ் மலைத்தொடரோட பெரும்பாலான பகுதி கடலுக்கு அடியில இருக்கு. அதே போல இமயமலை தொடர் தான் ரொம்ப உயரமானதும் கூட. ஏன்னா உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் மலை சிகரம் இமயமலையில தான் இருக்கு. இதோட உயரம் கடல் மட்டத்துக்கு மேல எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது மீட்டர். ஆனா அதே நேரத்துல கடலுக்கு அடியில இருக்க மிட் ஓஷன் ரிட்ஜ் மலைத்தொடரோட சராசரி உயரம் அதோட அடிப்பகுதியிலிருந்து வெறும் இரண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் மீட்டர் உயரம் தான். புவேட் தீவுல இருக்கிற ஓலவ் டாப்பன் சிகரம் தான் இந்த மலைத்தொடர்ல இருக்கிற மிக உயரமான சிகரம். இதோட பெரும்பாலான பகுதி கடலுக்கு அடியில தான் இருக்கு. அந்த வகையில பார்த்தா கடல் மட்டத்துல இருந்து இதோட உயரம் வெறும் எழுநூத்தி எண்பது மீட்டர் தான். இதை விட இன்னொரு முக்கியமான காரணம், இமயமலை தொடர்ல நடுவுல எந்த இடைவெளியும் இல்லை. ஆனா மிட் ஓஷன் ரிட்ஜ் மலைத்தொடர் தொடர்ச்சியா இல்லாம அங்கங்க கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கு. இந்த காரணங்களால தான் இமயமலையை உலகின் மிக நீளமான மலைத்தொடர்னு சொல்றோம். ஆனா இந்த இமயமலை தான் நம்ம சூரிய குடும்பத்திலேயே ரொம்ப நீளமான மலைத்தொடரான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. இந்த சூரிய குடும்பத்தின் நீளமான மலைத்தொடர் நமக்கு ஏற்கனவே நல்லா பரிச்சயமான அதே செவ்வாய் கிரகத்துல தான் இருக்கு. இங்க இருக்கிற திராசிஸ் பீடபூமியில இருக்க திராசிஸ் ரைஸ் மலைத்தொடர் தான் சூரிய குடும்பத்தின் மிக நீளமான மலைத்தொடர். இதோட நீளம் கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டர். பூமியில இருக்கிற இமயமலை தொடரை விட நீளமானது இது. டெக்டானிக் தகடுகளோட நகர்வு மற்றும் எரிமலை வெடிப்புகளால உருவான இந்த மலைத்தொடர்ல நிறைய எரிமலைகள் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பூமியில இருக்க இமயமலை மாதிரியே இந்த திராசிஸ் ரைஸ் மலைத்தொடர்லையும் எந்த ஒரு இடைவெளியும் இல்லை. அதனால தான் இதை சூரிய குடும்பத்தின் மிக நீளமான மலைத்தொடர்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். அதே போல வீனஸ் கிரகத்துல மேக்ஸ்வெல் மாண்டஸ் என்ற ஒரு மலைத்தொடர் இருக்கு. இதோட நீளம் வெறும் எட்நூத்தி எழுபது கிலோமீட்டர் தான். ஆனா இந்த மலைத்தொடர்ல இருக்க சிகரங்களோட உயரம் சராசரியா பதினோரு கிலோமீட்டர். இதனாலேயே நம்ம சூரிய குடும்பத்தின் உயரமான மலைத்தொடரா இருக்கு மேக்ஸ்வெல் மாண்டஸ். ஆனா அதே நேரத்துல சனி கிரகத்தோட துணைக்கோள் லெபிட்டஸ்ல இருக்க ஈக்விட்டோரியல் ரிட்ஜ் என்ற மலைத்தொடர்ல இருக்க சிகரங்களுடைய உயரம் சராசரியா இருபது கிலோமீட்டர் இருக்கும். ஆனா இந்த மலைத்தொடருக்கு நடுவுல நிறைய இடைவெளி இருக்குது. இதனால இதுக்கு சூரிய குடும்பத்தின் உயரமான மலைத்தொடர் என்ற பெருமை கிடைக்கல.